Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி செட்டிநாடுல ரொம்ப ஃபேமஸான கத்திரிக்காய் அவியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் நாலஞ்சு, ரெண்டு தக்காளி, ரெண்டு கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து கட்டம் கட்டமாக பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி போட்டுக்கணும். உருளைக்கிழங்கு ஆப்ஷனல் தான். அதை அப்படியே நான் தோலோடையே போட்டேன். அதை அப்படியே மிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு எல்லாம் போட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி வேக வச்சதுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய், அதுலேயே சீரகம், மிளகு, வெங்காயம் இது எல்லாமே அரைச்சி ஊற்றணும். நான் ஏற்கனவே அதை உருளைக்கிழங்கு தோல் உரிக்காமல் போட்டேன்னு அதை எடுத்து தோல் உரிச்சிட்டு மசிச்சு அதில் போட்டு அதை கொதிச்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காயோடைய விழுதை வந்து அதில் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு கொதி கொதிச்சு விட்டு சூப்பரான டேஸ்டியான கத்திரிக்காய் அவியல் செட்டிநாடு ஸ்டைலில் கிடைக்கும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. நிறையா பேர் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு அசத்தலாம். Thank you my families, have a good day. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.